நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் திமுகவுக்கு ஒரு விதமான பயம் இருக்குது. அதனால தான் இது போன்ற சிறு விஷயங்கள்லாம் வந்து தலையிட்டு தடை விதிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய அழுத்தத்தால் தமிழில் தான் குடமுழுக்கு நடத்துனாங்க அப்படின்ற ஒரு பேர் மக்கள் மத்தியில் போயிடக்கூடாத ஒரு விஷயம். இது சீமான் வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கக்கூடிய இந்த கோரிக்கை அடிப்படையிலான இந்த பொதுக்கூட்டத்துக்கு திமுகவை முன்னின்று அனுமதி கொடுத்து நடத்துங்கன்னு சொல்லணும் இல்லையா?
நிச்சயமா.
ஆனால் அதை திமுகவை எதிர்க்குதுன்னு சொன்னால் அப்போ திமுக வந்து அதான் சொல்கிறேனே, திருச்செந்தூர் விஷயத்தில் வந்து அந்த குடமுழுக்கு தமிழ் தான் நடத்தணும்னு நாம் தமிழர் கட்சி உறுதியாக இருக்கும்போது அப்போ பாஜக வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கும் திமுகவுக்கு. அப்போ அந்த திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கும்போது அவங்க பின் பேக் ஃபயர் ஆகிடுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்தாங்கன்னா பின்வாங்க முடியாது. அதனால் வந்து இந்த கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்காம மறுக்கணும் அப்படின்றது தான் திமுகவினுடைய ஒரு அரசியல் பார்வையாக என்னுடைய இதுவாக தெரியுது, வேற எதுவும் இல்லை. அது நிச்சயம் வந்து தமிழக மக்கள் மத்தியில் இந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு அலை வீசும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் சங்கிகளுக்கும் திராவிட ஸ்டோக்கும் இது திமுகவுக்கும் மிகப்பெரிய பின்னடைவு கொடுக்கும்.
பாஜகவுக்கு பின்னடைவுன்றப்போ இப்போ திமுக அது லாபமாகவே ஒன்று தானே சார்?
இல்லை இல்லை, பாஜகவுக்கு பின்னடைவு, அது திமுகவுக்கு ஏன் பின்னடைவுன்னா அது
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார். சார், திருச்செந்தூரில் வந்து நாம் தமிழர் நடத்த பொதுக்கூட்டத்திற்கு வந்து சரியான அனுமதி வந்து முதல்ல வழங்காமல் இருந்தது. அதை தொடர்ந்து தற்போது வந்து நான் சீமான் அவர்களை முன்னெடுப்பினாலும் நாம் தமிழர் வைத்த அழுத்தத்தின் பேரில் வந்து அனுமதி வந்து வழங்கப்பட்டிருக்கு. முதல்ல அனுமதி வழங்கப்படலை, பின் வழங்கப்படுது, திருப்பி வழங்கப்படாமல் ஒரு முன்னு பின் முரணான பல விடயங்கள் வந்து பண்ணப்படுது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் திமுகவுக்கு ஒரு விதமான பயம் இருக்குது. அதனால தான் இது போன்ற சிறு விஷயங்கள்லாம் வந்து தலையிட்டு தடை விதிக்கிறாங்க. இது வந்து திருச்செந்தூரில் வந்து தமிழில் குடமுழுக்கு நடத்த கோரி நடத்தக்கூடிய ஒரு மாநாடு, ஒரு பொதுக்கூட்டம். திமுகவினுடைய கொள்கை கூட தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்தணும், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையுடைய ஒரு கட்சி தான் திமுக. அதை முன் வச்சு தான் சில பல காரியங்கள் அவங்க செஞ்சுட்டாங்க. அப்போ அதே கொள்கை அடிப்படையில் செயல்படக்கூடிய நாம் தமிழ் கட்சியினுடைய இந்த பொதுக்கூட்டத்திற்கு தமிழக அரசு தடை விதிக்குதுன்னு சொன்னால் அதில் நிச்சயம் ஒரு அரசியல் உள்நோக்கம் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லை.
என்ன உள்நோக்கம் சார் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது என்ன உள்நோக்கம்னு சொன்னால், நம்முடைய அந்த கோரிக்கையை முன் வச்சு இவர் வரணும்னா இப்போ என்ன ஆகிடும்னு சொன்னால், தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்தணும். இப்போ பாஜக இது நாம் தமிழ் கட்சியினுடைய அழுத்தத்தால் தமிழில் தான் குடமுழுக்கு நடத்துனாங்க அப்படின்ற ஒரு பேர் மக்கள் மத்தியில் போயிடக்கூடாத ஒரு விஷயம். ரெண்டாவது, திமுகவை பொறுத்தவரையில் என்னன்னு சொன்னீங்கன்னா, தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய அழுத்தம் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா அந்த விஷயத்தை கண்டுக்காமல் விட்டுருவாங்க. ஆனால் நாம் தமிழ் கட்சி இதில் இறங்கிச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து பின்வாங்க மாட்டாங்க நாம் தமிழ் கட்சி. அப்போ நமக்கு அரசியல் ரீதியாக சில பல பின்னடைவுகள் ஏற்படும். புரியுதுங்களா உங்களுக்கு? திருச்செந்தூர் விஷயத்தில் வந்து அந்த குடமுழுக்கு தமிழ் தான் நடத்தணும்னு நாம் தமிழ் கட்சி உறுதியாக இருக்கும்போது அப்போ பாஜக வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கும் திமுகவுக்கு. அப்போ அந்த திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கும்போது அவங்க பேக் ஃபயர் ஆகிடுவாங்க. ஆனால் நாம் தமிழ் கட்சி வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்தாங்கன்னா பின்வாங்க முடியாது. அதனால் வந்து இந்த கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்காம மறுக்கணும் அப்படின்றது தான் திமுகவினுடைய ஒரு அரசியல் பார்வையாக என்னுடைய இதுவாக தெரியுது. வேற எதுவும் இல்லை. அது
ஓகே சார், இப்போ இந்த மாதிரியான தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்துறது அப்படின்றது வந்து திமுகவுக்கு பெரும் சிக்கலை விளைவிக்கணும்னு அவங்க நம்புறாங்களா சார்?
ஆமாம், அதை நம்புகிறாங்க. சிக்கல்னா இந்த மாதிரி சிக்கல் வரும். நான் இவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கும் திமுக எப்போவுமே பாஜக கூட காம்ப்ரமைஸ் பண்ணுறதுல நம்பர் 1 திமுக. அவங்க வந்து சுலபமாக காம்ப்ரமைஸும் பண்ணிவிடுவாங்க. ஏன் நான் எங்களை போன்ற பாஜகவுக்கு எதுக்கிறதுக்கு உலகத்திலே ஆள் இல்லைன்னு சொல்லி சத்தியமிட்டு பேசவும் செய்வாங்க,
நிச்சயமா.
அதேமாதிரி பேசுறதுக்கு யாராலும் முடியாது. இந்த பாஜக விஷயத்தில் யூட்டன் அடித்து ஓடி வர்றதுக்கும் திமுக மாதிரி வேறு யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆனால் சார், இப்போ இதில் ஒரே ஒரு சிக்கல் இருக்குல்ல சார். இப்போ பாஜக வந்து இங்கே முருகர் மாநாடு நடத்துகிறாங்க, அதுக்கு வந்து உடனடியாக பர்மிஷன்லாம் வழங்குறாங்க. நாம் தமிழர் வரும்போது மட்டும் அதுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது, அதுக்கப்புறம் அழுத்தத்தின் பேரில் தான் திருப்பி கொடுக்கப்படுதுன்றப்போ மக்கள் மத்தியில் இது ஈஸியாக போட்டிருக்காங்க சார். பாஜக ஈஸியாக அவங்க வந்து ஒத்துணைஞ்சு போயிடுவாங்கன்றது.
ஆமாங்க, பாஜக கொடுக்கலன்னு சொன்னால் பாஜக ஆட்சி கலைச்சிக்குவான், அல்லது பாஜக வந்து இந்துக்களின் எதிரி திமுகன்னு சொல்லி அவங்க பிரச்சாரத்தை முன்னெடுப்பாங்க, எல்லா ஊடகங்களையும் தலைப்பு செய்தியாக வரும். நாம் தமிழ் கட்சி என்ன பண்ண முடியும்? நாம் தமிழர் கட்சி விஷயத்த நம்ம எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணோம், ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த கட்சியை வந்து அந்த இது போன்ற பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் இதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்றது தான் திமுகவுடைய திட்டம். ஏன்னா இது கொள்கை உறுதி உள்ள ஒரு கட்சி. எது இது நாம் தமிழ் கட்சி.
நாம் தமிழர்.
பாஜக வந்து தமிழகத்தில் வந்து அது என்னதான் சொல்லுவாங்கள்ல, செட்டியார் வந்து எண்ணெய் தடவிட்டு எவ்வளோதான் உருண்டு பிறண்டு ஆற்றுலேருந்து எழுந்தாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் அப்படின்னு. அதேமாதிரி பாஜக என்னதான் அதனுடைய வேஷத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து பண்ணாலும் பாஜகவுக்கு மிகப்பெரிய ஆதரவெல்லாம் கிடைக்க வாய்ப்புகளே இல்லை. ஏன்னு சொன்னால் தமிழ் தேசியத்துக்கும் ஆரியத்துக்குமான போர் இன்னைக்கு நேற்று இல்லை, அது பல ஆயிரம் ஆண்டுகளாகவே நடந்துட்டு வருது, இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது இங்கே தமிழ்நாட்டில் வந்து அவங்க சாதாரணமாக வந்து கால் ஊன்ற முடியாது. இது வந்து பாஜகவுக்கும் தெரியும். அதனால தான் பாஜக என்ன பண்ணுதுன்னு சொன்னால், தொடர்ந்து அதிமுக திமுக போன்ற ஒரு தேசிய மாநில கட்சிகளுடைய முதுகுல தான் சவாரி பண்ணிட்டு வராங்க. அவங்க தன்னிச்சையாக மற்ற மாநிலங்களில் என்ன வேணாலும் பண்ணலாம் அவங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அது முடியாது. அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ராமரை கையில் எடுத்தாங்க, வெஸ்ட் பெங்காலில் காளி கையில் எடுத்தாங்க, இப்போ கேரளாவில் ஐயப்பனை கையில் எடுக்கிறாங்க.
நிச்சயமா. ஐயப்பனர்
அதேமாரி வந்து ஒரிசா போன்ற மாநிலங்களில் ஜெகநாதர் ஆலயத்தை கையில் எடுத்தாங்க. அவங்க வந்து எப்படின்னு சொன்னால், பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டு எனக்கு வேணும்னு சொல்லி விரும்பி சாப்பிட்றா, என்னன்னு சொன்னால் அப்பா நம்மள்டா அப்படின்னு நினச்சிக்குவாங்க இல்லைங்களா? அப்படி தமிழ்நாட்டில் வந்து முருகனை வந்து கையில் எடுக்கிறாங்க. இது சக்ஸஸ் ஆகுமானா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்கிறாரு இல்லையா, இங்கே வேலைக்கு ஆகாதுமா, நீ வேற எங்கன்னா போமா அப்படின்னா. இதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் அது வேலைக்கு ஆகாது.
சீமானுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாஜக எப்படி சார் ஒர்க் அவுட் ஆகாம இருக்கு தமிழகத்துல இந்த முருகர் விஷயத்துல வச்சு?
ஏங்க அதாங்க, தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு முருகனை முன்னெடுக்கிறாப்புல, முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்குது. ஆனால் பாஜக அப்படி இல்லையே, நீ ஊருக்கு ஒரு ஆளை பிடிச்சி வச்சிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு உண்மையான பக்தி இருந்ததுன்னா யாருன்னா ஒருத்தரை பிடிச்சி அதை வந்து அரசியல் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்தி அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து முருகனை நீங்கள் முன்னிலைப்படுத்துறது, கேரளாவில் வந்து ஐயப்பனை முன்னிலைப்படுத்துறது, இது அப்பட்டமான அரசியல், இது ஆன்மீகமே இல்லை அப்படின்னு ஆன்மீகத்தை நேசிக்கக்கூடிய பெரும்பாலான இந்துக்களை விரும்புகிறாங்க இல்லை. இது பாஜக பண்ணுறது அப்பட்டமான அரசியல் அப்படின்னு.
நிச்சயமா.
ஆன்மீகம் என்பது வேறு, அரசியல் என்பது ஆன்மீக அரசியல் என்பது, ஆன்மீக அரசியல் என்பது இவங்க பண்ணுறது அப்பட்டமான இது மதவாத அரசியலாக தெரியுது இல்லையா? மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, அதான் உண்மை. இப்போ சீமான் வந்து தமிழ் தேசியத்தோடு முருகன் முப்பாட்டன் அப்படின்ற அரசியலை அவர் இன்னைக்கு இல்லை, பல ஆண்டுகளாக முன்னெடுத்து நடத்திட்டு வர. பாஜக வந்து இப்போ தான் அதை கையில் எடுத்துருக்கு. இப்போ இந்த கந்த சஷ்டி பாடலை வந்து கருப்பர் கூட்டம் வந்து ஒரு மாதிரியாக விமர்சனம் பண்ணாங்க யூடியூப்பில் அப்படின்னு சொல்லிட்டு, அதன் பிறகு தான் வந்து என்ன பண்ணாங்க, பாஜக வந்து முருகனை கையில் எடுத்து. அதனால் கந்தசஷ்டி பாடல் விஷயத்தில் வந்து மக்கள் மத்தியில் ஒரு விதமான அதிருப்தி ஏற்படுது. அந்த அதிருப்தியை பாஜக தங்களுக்கு சாதகமாக அரசியல் பண்ணுறதுக்காக தான் முருகனை கையில் எடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி வரையிலும் இதே பாஜக முருகனை கையில் எடுக்கல.
நிச்சயமா.
பாஜக இன்னைக்கு நேற்று ஆரம்பித்த கட்சி இல்லை. கந்த சஷ்டி பாடல் உங்களுக்கு தெரியும், கருப்பர் கூட்டம் ஒரு இது யூடியூப் வந்து கந்த சஷ்டியை நக்கல் அடித்து ஒரு நையாண்டி பண்ணி ஒரு பாடலை வெளியிட்டாங்க. அந்த விஷயம் வந்து அது முருக பக்தர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி, அது தமிழ்நாடு முழுக்க இருந்து எதிர்ப்பு வந்தது. அவங்கள கைது பண்ணாங்க, குண்டர் சட்டத்தில் கைது பண்ணாங்க இல்லைங்களா. அப்போ அதை வந்து என்ன பண்ணு பார்க்குது, அடடா பாஜக வந்து அப்போ தான் பார்க்குது, முருகனுக்கு இங்கே ஒரு செல்வாக்கு இருக்குது, இந்த செல்வாக்கு உள்ள முருகனை நம்ம கையில் எடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி அதன் பிறகு தான் முருகனை இவங்க கையில் எடுக்கிறாங்க பாஜக தவிர, அதுக்கு முன்னாடி முருகனை இவங்க கையில தொட்டு கூட பார்க்கலையே.
ஆனால் திமுகவும் அதை பண்ணுது இல்லை சார். போன வருஷம் முத்தமிழ் முருகர் மாநாட்டில் அவங்களும் கொண்டாடினாங்க.
அது வந்து அவங்களோட கொள்கைக்கு மாறான ஒன்றாவே இருக்குது.
அதாவது கொள்கை முரணாக இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறாரு, அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்கிறாருன்னா, அதாவது கொள்கைக்கு முரணாக இருந்தாலும் இது வந்து எங்களுடைய அரசு அனைத்து மத இதுக்கும் நாங்கள் வந்து நடுநிலையாக நடந்துப்போம் அப்படின்னு சொல்லி.
ஆனால் வாழ்த்து சொல்ல மாட்டாங்களே.
ஏங்க ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுங்க, திமுக மாரி ஒரு மோசமான அரசியல் கட்சி ஓட்டுக்காக தான் அவங்க அரசியல். அவங்கக்கிட்ட கொள்கைன்றது கொஞ்சம் கூட இல்லை, அதெல்லாம் மலையேறி போச்சு. வேணா அண்ணா ஆரம்பிக்கும் போது கொள்கை இருந்திருக்கலாம், புரியுதுங்களா? அதன் பிறகு எப்போ கலைஞர்கிட்ட வந்து கலைஞர் வந்து மிஸ்ஸா முடிஞ்சு வெளியே வந்து அதன் பிறகு அவங்க எல்லாம் கொள்கையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டாங்க.
புரியுது.
மூட்டை கட்டி வச்சுட்டு எப்படி அரசியல் பண்ணணும்னா தொடர்ந்து வெற்றி பெறணும், அதே நேரத்தில் கொள்கையோடு இருக்கிற மாதிரி காட்டிக்கணும், சீன் போடணும் அப்படின்றது தான் திமுகனுடைய என்ன கொள்கை இருக்குது சொல்லுங்கள். ஒரு கொள்கையை சொல்லுங்க. நீங்கள் திராவிட மாடல்ன்றாங்க, என்ன திராவிட மாடல்? இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி முருகனுக்கு வந்து உலக முத்தமிழ் முருகனுக்கு விழா நடத்தினது திராவிட மாடலில் அடங்குமா கேட்குறேன்.
முத்தமிழ் முருகர் மாநாடு அடங்காது.
அப்போ எல்லாமே அவங்களுக்கு கொள்கையெல்லாம் இல்லை, அரசியல் தான். ஏன் அதேமாதிரி வந்து தேர்தலில் வந்து வேட்பாளர் தேர்ந்தெடுக்கும் போது நீங்கள் எந்த தொகுதி, இந்த தொகுதி, இந்த தொகுதியில் இந்த சமயத்தவர்கள் தானே அதிகமாக இருக்காங்க, நாடார் தானே அதிகமாக இருக்காங்க. ஆமாம், இப்போ நீங்கள் சாதியை கேட்டு தானே வேட்பாளரை நியமனம் பண்ணுறாங்க.
நிச்சயமா.
முதல்ல சாதியை கேட்குறாங்க, அடுத்தது உங்கள்கிட்ட செலவு பண்ணுற காசு எவ்வளோ வச்சுருக்கீன்னு கேட்குறாங்க, அதுக்கப்புறம் தான் உனக்கு செல்வாக்கு அங்கே உன்னுடைய தனிப்பட்ட செல்வாக்கு என்ன இருக்கான்னு கேட்டுட்டு தான் அவங்க வேட்பாளரை அறிவிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வெளியே அறிவிக்கிறதே இல்லையா? அப்போ திராவிட மாடல், திராவிடன் ஸ்டோக்குன்னு சொன்னால் நீ அதெல்லாம் கேட்கக்கூடாது இல்லையா? கண்ணை மூடிக்கிட்டு என்ன பண்ணணும்? வந்து உட்காந்தியா அந்த எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு முழு தகுதி இருக்கா? இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பணம் இருக்கான்னு கேட்டுக்கோ. ஆனால் நீ சாதி என்ன, மதம் என்ன, எல்லாத்தையும் கேட்டு தான் நீ வந்து வேட்பாளராகவே நிற்கிறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு எங்கே கொள்கை அங்கெல்லாம் இருக்குது? மோடி எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் மோடி வரும்போதெல்லாம் கோபேக் மோடின்னீங்க, பலூன் விட்டீங்க, ஹேஷ்டாக் போட்டீங்க, எல்லாமே பண்ணீங்க. அதே மோடி இப்போது உங்கள் ஆட்சியில் வராரு, கம்பேக் மோடின்னு போடுறீங்க.
வெள்ளை கொடி, வெள்ளை கொடை தூக்குறாங்க.
எங்களை போன்ற ஆட்கள் வந்து கோபேக் மோடின்னு சொல்லி ஹேஷ்டாக் போட்டாவே காவல்துறை அதிகாரிகள் எச்சரிக்கப்படுறோம் நாங்கள், போடாதீங்க. அதுக்கு திமுக ஆதரவு ஊடகங்களோ அல்லது திமுக கண்டிப்பளிக்கக்கூடிய சில பேர் சொல்கிறது என்ன, ஏங்க பிரதமர் இப்போ வர்றது வந்து அரசு முறை பயணமாக வராருங்க அவர். எப்படி அரசு முறை பயணமாக வராருங்கன்னு? இப்போ இதுக்கு முன்னாடி கத்துக்காக வந்தார்,
புரியுது.
அப்போ அரசு முறை பயணமாக தான் எனக்கு வந்தார். எப்படி வந்து திசை திருப்புறாங்க?
ஓகே சார், இப்போது தொடர்ச்சியாக பல போராட்டங்கள் போன வாட்டி கூட உங்கள் கட்சி உட்பட இந்த பஞ்சம நிலைமைக்கும் ஜாதி வாரி கணக்கு போராட்டம்லாம் பண்ணீங்க. தொடர் போராட்டங்கள் வந்து நாம் தமிழருக்கும் சரி சீமான் அவர்களுக்கும் களத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியை வந்து தந்துட்டு வருது. இந்த போராட்டம் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது சார்? எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க களத்தில்?
இல்லை இல்லை, இது ரிஃப்ளெக்ட் ஆகும் நிச்சயம். வந்து தமிழக மக்கள் மத்தியில் இந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு அலை வீசும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் சங்கிகளுக்கும் திராவிட ஸ்டோக்கும் இது திமுகவுக்கும் மிகப்பெரிய பின்னடைவு கொடுக்கும், அது மட்டும் உண்மைதான்.
அவங்களுக்கு என்ன சார் பின்னாடி வரப்போகுது?
ஏங்க, இது வந்து முருக பக்தர்கள் குடமுழுக்கு அப்படின்னும் போது அப்போது இந்த விஷயம் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு என்ன ஆகும்? அது தமிழில்
குடமுழக்குன்றப்போ அவங்களுக்கு பிரச்சனை.
குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஆர்எஸ்எஸ் பாஜக எதிரானது, தமிழில் நடத்தணுன்றது. திமுகவுக்கு என்னென்னா, என்னடா இந்த அரசியலை இவன் எடுத்துட்டான்னா அப்புறம் நம்ம எப்படி இன்னும் பழைக்கிறது அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கும். அப்போ மத்திய அரசும் மாநில அரசும் ரெண்டுக்குமே ஒரு விதமான நெருடல் தானே. இன்னைக்கு பொதுப்படையாக வெளிப்படையாக 1000 பேர் என்ன வேணால் பேசிக்கலாம். ஆனால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணுன்ற விஷயத்தில் இன்ன வரையும் பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு அதில் காம்ப்ரமைஸ் ஆகிக்கலாம், எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்களா இல்லையா?
நிச்சயமா
அதேமாரி வந்து 1000 வெளிப்படையான பிரச்சாரங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் தமிழில் தான் கோயிலில் குடமுழுக்கு நடத்தணுன்ற விஷயத்தில் அவங்க வந்து காம்ப்ரமைஸே ஆகிறது இல்லை, இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போ அந்த விஷயத்தை ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய இதயத்தில் ஈட்டியால் குத்துற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சீமான் கையில் எடுக்கிறாருன்னா அது திமுகவுக்கு ஒரு பின்னடைவு தானே.
பாஜகவுக்கு பின்னடைவுன்றப்போ இப்போ திமுக அது லாபமாகவே ஒன்று தானே சார்?
இல்லை இல்லை, பாஜகவுக்கு பின்னடைவு, அது திமுகவுக்கு ஏன் பின்னடைவுன்னா அதை சீமான் எடுக்கிறாரு இல்லை, அதுதான்.
அதனால தான் இத்தனை முறை அந்த தடை விதிக்கிறது, அதுக்கப்புறம் அழுத்தத்தின் பேரில் கொடுக்கறது.
பின்ன வேற என்னங்க? ஏங்க, அளவுக்கு அப்பட்டமான இது திருப்பரங்குன்றம் விஷயத்தை எல்லாம் மேற்கோள் காட்டி அமித்ஷா பேசியிருக்காரு. இந்த முருகன் மாநாட்டை வந்து சிறப்பிக்கணும், நீங்கள் கோடிக்கணக்கான பேர் வாங்கன்றாங்க. அங்கே வந்து அந்த இந்து முன்னணி வந்து யூபியினுடைய யோகிநாத் அந்த மாநாட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அப்புறம் வந்து பவன் கல்யாணை கூப்பிட்டுருக்காங்க. இப்படி எண்ணற்ற நபர்களை கூப்பிட்டு ஒரு பிரம்மாண்டமான அளவுக்கு நடத்துகிறாங்க அந்த இது மாநாட்டை. அது வந்து முழுக்க முழுக்க எப்போ வேணாலும் மத கலவரம் ஏற்படுத்தக்கூடாதுன்னு அல்லது வேறு எதுவும் சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய அதுக்கு வந்து நீங்கள் வந்து தாராளமாக அனுமதி கொடுக்குறீங்க. இது ஒரு சாதாரணமான ஒரு பொதுக்கூட்டம், தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்துங்கன்னு சொல்லி இது சீமான் வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கக்கூடிய இந்த கோரிக்கை அடிப்படையிலான அந்த பொதுக்கூட்டத்துக்கு திமுகவை முன்னின்று அனுமதி கொடுத்து நடத்துங்கன்னு சொல்லணும் இல்லையா?
நிச்சயமா.
ஆனால் அதை திமுகவை எதிர்க்குதுன்னு சொன்னால் அப்போ திமுக வந்து அதான் சொல்கிறேனே, ஒரு பக்கம் வந்து பாசிசத்தை எதிர்க்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இன்னொரு பக்கம் பாசிசத்துக்கு பட்டுக்கம்பளம் வச்சு வரவேற்பு கொடுக்குது. திமுக வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜக வளரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக தான்.
ஓகே சார், இதை தொடர்ந்து அந்த ஜூன் 14 தொடர்ந்து ஜூன் 15 வந்து கல்லிறக்கும் போராட்டத்தையும் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதை வந்து பல விமர்சனங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து பரப்பிட்டு வராங்க. இது மாதிரி சாராயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த மாதிரி விடயங்கள்லாம் சீமான் கையில் எடுக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, புதிய தமிழகம் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. என்னென்னா, கல் என்பது அதுவும் ஒரு விதமான ஒரு போதை சாராயம் தான். அது கல் ஏதோ உடலுக்கு நல்லதுன்னு சொல்லி எல்லாம் சொல்ல முடியாது. சில பேர் அப்படி பிரச்சாரம் பண்ணிட்டு அது ஒரு விதமான அரசியல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. அதாவது கிருஷ்ணசாமி சொல்கிறது, நானும் ஒரு முஸ்லீமாக இருந்துட்டு சொல்கிறேன்னு சொன்னால் சரிதான். அது என்னென்னா, கல்லும் ஒரு மது வகை தான். ஏன்னா மனிதனை தன்னை மறந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுவும் ஒரு மது வகை தான், இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் வந்து சைனடு விட சைனடு குப்பி தான் ஆபத்தானது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? சைனடு மேலே இருக்கக்கூடிய குப்பி இருக்குது பார்த்தியா, உள்ளே இருக்கிற சைனடை விட மேலே இருக்கிற குப்பி தான் ஆபத்தானதுன்னு சொல்வது போல டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய அறிக்கை இருக்குது. ஏன்னு சொன்னீங்கன்னா, அதை விட கொடிய மது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆறாக ஓடுது, டாஸ்மாக் கடைகள் வச்சுக்கிட்டு. அப்புறம் போதை மாத்திரைகள், போதை ஊசிகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக புழக்கத்தில் இருக்குது. அதையெல்லாம் கண்டிக்காமல் இந்த கல் விஷயத்தில் வந்து அவசரப்பட்டு கண்டிக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விதமான ஒரு நெருடல் தானே இருக்குது. நீங்கள்
அவருக்கு என்ன சார் பிரச்சனை ஆக போகுது இதனால? அவருக்கு என்ன பிரச்சனை இதுலன்ற?
இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லை, அதான் பிரச்சனை.
இல்லை சார், இப்போ ஆளும் அரசாங்கம் வந்து இதில் முன்னெடுப்பு எடுத்தாங்கன்னா ஓகே, அதை ஓகேன்னு சொல்லலாம். அவங்க தனக்கு எதிராக வந்து சீமான் செயல்படுறாரு, அதனால பண்ணலான்ற. ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத ஒரு மனிதர் அவர் வந்து இதில் குரல் கொடுக்க வேண்டிய தேவை ஏன் வருதுன்ற ஒரு விஷயம்.
அதாங்க எதிர்ப்பு அரசியலுங்க. எதிர்ப்பு அரசியல் பண்ணணும். ரெண்டாவது வந்து அவங்க வந்து ஒரு MBBS doctor அவர், அதாவது ஆங்கிலேய மருத்துவர் அவர். அப்படின்போது அவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஃபாரின் ஒயின்னு இதெல்லாம் தான் அவங்களுக்கு முக்கியமாக இருக்குமே தவிர அவங்களுக்கு இந்த கல்லெல்லாம் வந்து தேவையில்லை. இன்னும் நம்ம எப்படி சொல்லுவாங்கன்னா அவங்களுடைய பாஷையில் இன்னும் நம்ம வந்து ஒரு முன்னேறிய வம்சமாக இருக்கோம், நாகரிகத்தின் உச்சத்தில் இருக்கோம்.
நாகரிகத்தின் உச்சத்தில்
என்னடா நம்ம மறுபடியும் துபை குகைகளில் வாழ்ந்த மனிதர்கள் காலத்தில் நிலையை தள்ளுறானோ அப்படின்ற விரக்தியில் கூட பேசியிருக்கலாம். ஆனால் கல் என்பது அதுவும் ஒரு விதமான மது தான், இல்லைன்னு சொல்லலை. அது அதிகமாக குடிச்சேன்னு சொன்னால் நிச்சயம் அது போதை ஏறுது. போதை ஏறுச்சுன்னா அது வேறு விஷயம், இல்லைன்னு மறுக்க முடியாது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து சாராயம் உட்பட, அதாவது டாஸ்மாக் கடையே என்றைக்குமே கண்டிச்சது இல்லை டாக்டர் கிருஷ்ணசாமி. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்கும் போதை வஸ்துக்களை என்றைக்குமே பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவிக்கல. அப்படிங்கும்போது இதை கண்டிக்கிறாரு. இப்போ சீமான் கல் அப்படின்றாரு. ஏன் சொன்னால் அந்த சாராயனாலாம் ஒழிக்கணுன்றதுக்காக கல்லுன்னுவார். கடைசியாக அது கல் வேணாம்னு சொல்கிறது கூட சீமான் முடியும். புரியுதுங்களா? ஒரு மனிதன் ஒட்டுமொத்தமாக ஒட்டுத்துக்கு அழிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தானே மாற்ற முடியும். அப்போ அவனை சாராயம் குடிக்காத, அது குடிக்காத, எது குடிக்காதுன்றது சாராயம் குடிக்காத, கல் குடி அப்படின்லாம். அப்புறம் கல் குடிக்கணும்னா கல்லையும் குடிக்காதுன்னு சொல்லணும்.
நிறைய பேர் அடிக்ட் ஆகியிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
அதான் சொல்கிறேன், அந்த போதை வஸ்துலேருந்து விடுபடுறதுக்காக அந்த இயற்கையான ஒரு இதுவை வந்து நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி பிறகு வந்து அதுக்கு எல்லாருமே வந்து கட்டுப்படும் போது அதையே ஒழிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அதை கிருஷ்ணசாமி வந்து சொல்கிறது தான் வந்து சைனடை விட சைனடு குப்பிக்கு தான் வந்து
பவர் அதிகம்.
பவர் அதிகம்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
Okay okay sir. ஆனால் தினமலர்லேயும் வந்து அதை விமர்சித்த மாதிரி ஒரு அட்டைப்படம்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. சீமானாவை வந்து ட்ரோல் செய்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. நாம் தமிழர் என்ன செய்கிறாங்கன்னா, உழவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு முன்வைக்கும் போது அதை கூட இந்த ஊடகங்கள் வந்து காதில் எடுத்துக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இங்கே தினமலர் சீமானை விமர்சனம் பண்ணுறது பெரிய விஷயமா
அது களத்தில் எதிரொலிக்காதுன்றீங்களா? அந்த களத்தில் அதெல்லாம் எதிரொலிக்காது, பெரிய விஷயமா பார்க்கப்படாதுன்றீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாக பார்க்க மாட்டாங்க. சீமானை வந்து தினமலர் விமர்சனிக்கலைன்னா தான் நம்ம பேசணும். ஏங்க விமர்சனிக்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லி அவன் சந்தேகமாக இருக்குது அப்படின்னா, சீமானை விமர்சனிக்கிறான்னு சொன்னால் அதுதான் விமர்சிக்க தான் செய்வான் தினமலர்.
சந்தேகமாக இருக்கே. ஓகே,
அதனால் வந்து கல் விஷயம் வந்து seeman கையில் எடுத்திருக்கார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman கையில் எடுத்து அரசியலாக பேசிட்டு வராரு. கல் தான் தேவை, இந்த தமிழன் மரபு அது. கல் குடிச்சிருக்காங்க, இன்னைக்கு இருக்கிற மாதிரி டாஸ்மார்க் ஒயின் குடிச்சது இல்லை, போதை வஸ்துக்களை பயன்படுத்தினது இல்லை. இது உண்மைதானே. ஒரு காலத்தில் குடிச்சிருக்காங்க கல். அதுக்குன்னு ஒட்டுமொத்த தமிழர்களும் குடிச்சிருக்காங்கன்னா இல்லை.
நிச்சயமா
ஒட்டுமொத்த தமிழர்களும் கல் குடித்தாதான் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி seeman எதனா சொன்னால் அது ஒரு சர்ச்சையாகலாம் இல்லைங்களா?
நிச்சயமா அப்படி சொல்லலை.
அப்படின்னு சொல்லலையே.
ஓகே, சமீப காலமாக பவன் கல்யாணோட நடவடிக்கை தமிழகத்தில் அதிகமாக இருக்குது. இதை கவனிச்சிங்களா? இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், பவன் கல்யாணுடைய நடவடிக்கை தமிழ்நாட்டில் இருக்குன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகருக்கே தமிழ்நாட்டில் இடம் இல்லைன்னு போது இவன் ஆந்திராக்காரனுக்கு எங்கெங்க இடம் இருக்குது?
இல்லை, அடிக்கடிக்கு சுற்றுப்பயணம் மாதிரி தமிழ்நாடு வராரு, ஏதோ ஒரு அரசியல் காரணமாக இது பண்ண போகுதோ அப்படின்ற ஒரு பிரச்சாரம் இது.
வரதான் செய்வாங்க. இல்லை இல்லை, வரதான் செய்வாங்க. ஏன்னா அங்கே ஒரு துணை முதல்வர் ஆகிட்டார், ஒரு ஸ்டார் நடிகராக இருக்கார், வரதான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண
குறிப்பாக அந்த பிறமொழியாளர்கள், தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர்கள் வாக்குகளை வந்து தமிழகத்தில் எப்படியாச்சும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு கடத்த வேணுன்ற ஒரு நோக்கோட வந்து இது பண்ணப்படுவதாகவும் ஒரு செய்திகள் வெளியாகுது. ஏன்னா நம்ம மொழிக்காரன் நமக்காக வாக்கு கேட்க வராருன்றப்போ அது வந்து ஒரு சின்ன ஒரு ப்ளஸ்ஸாக தான்.
இருக்கலாம். அதாவது அரசியலில் பல விதமான சூழ்ச்சிகளெல்லாம் நடத்துவாங்க. அந்த சூழ்ச்சிகளில் இதுவும் ஒன்று இருக்கலாம். பிற மொழியாளர்கள் பாஜக கூட்டணிக்கு வந்து வாக்களிக்கணுன்றதுக்காக அவங்களெல்லாம் களத்தில் இறக்கி விடலாம். பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்றது சொல்ல முடியாது,
நிச்சயமா
புரியுதுங்களா? அதனால் தமிழ்நாட்டில் வந்து பவன் கல்யாணம் வராரு இல்லை சிரஞ்சீவி வராருன்னா வரலாம் போகலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டார் நடிகர்களுக்கே தமிழ்நாட்டில் இடம் இல்லை. இவங்க இறக்குமதி செய்யப்பட்ட நடிகர்களுக்கு எங்கே தமிழ்நாட்டில் இடம் கொடுக்க போகிறாங்க? ஏதோ சில வாக்குகள் மாறலாம், அவ்வளோதான். இப்போ உதாரணத்துக்கு திருப்பரங்குன்றம் விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த தர்கா விஷயத்திலே வந்து பார்த்திங்கன்னா திமுகவினுடைய முரண்பட்ட கருத்து என்னன்னு சொன்னால், அங்கே வந்து கோயிலில் போய் ஆடு கோழி அறுக்கக்கூடாதுன்னு RSS பாஜக கோரிக்கை வைக்குது. அந்த கோரிக்கையே வந்து இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் அங்கே வைக்கிறாங்க. அப்போ இதுக்கு இத்தனை ஆண்டுகளாக அங்கே வந்து ஆடு கோழி அறுத்துட்டு இருந்தாங்களே அப்படின்னு சொல்லும்போது அதை பற்றி திமுக கவலைப்படாமல் பாஜக RSS உடைய சித்தாந்தத்துக்கு உட்பட்டு தான் நீதிமன்றம் போய் நீதிமன்றத்திலே அது ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குது திமுக. இதேமாரி வந்து அங்கே வந்து ஆடு கோழி அறுத்தவங்க ஒரு 20 பேர் மீது நாங்கள் கைது பண்ணி வழக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆடு கோழி அறுக்கிறது இல்லை, மீறி அறுத்தாங்கன்னா அவங்க மீது சட்ட ரீதியான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி திமுக வந்து ஒரு நீதிமன்றத்திலே வாக்குமூலம் கொடுத்துருக்கு.
ஒத்துக்கிறாங்க.
புரிஞ்சுங்களா? அப்போது அது என்ன ஆகுனா பிறக்க வருங்காலங்களில் வந்து அதே மேற்கோள் காட்டுவாங்க, பாருங்கள் நீதிமன்றமே சொல்லியிருக்கு பாருங்கள், நீதிமன்றத்தில் தமிழக அரசே சொல்லியிருக்கு பாருங்கள். ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக வந்து திமுக ஆட்சியில் இல்லை, அதிமுக ஆட்சியில் இருந்திருக்கு. அப்போல்லாம் ஆடு கோழி அறுக்கிற பிரச்சனைகள் எதுவுமே எழலை. இப்போ வந்து பாஜக இதை முன்னெடுத்த உடனே அதை மேற்கோள் காட்டி இவங்க என்ன பண்ணுறாங்க, பாஜக ஏன்னா எடுத்தோன்னு பாஜக சொல்லிடும், என்ன சொல்லும், திமுக இந்துக்களுக்கு எதிரின்னுவான், திமுக பயந்துடுவான். இப்போ அமித்ஷா வந்து மதுரையில் மீட்டிங் நடந்து அந்த மீட்டிங்கில் வந்து அது வந்து முருகர் மலை இல்லை சிக்கந்தர் மலைன்னு திமுக சொல்லுது. போதும், அந்த ஒரு டைலாக்கே போதும். திமுக வந்து இல்லை இல்லை அது சிக்கந்தர் மலையே இல்லை, முருகர் மலை. அது மலை மலை தான் அது, சிக்கந்தர் மலையோ முருகர் மலையோ. ஏன்னா அந்த மலையில் தர்காவும் இருக்குது, கோயிலும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து போகிறவங்கெல்லாம் அவங்க பேரிட்டு எங்கே போகிறீங்க? தர்காவுக்கு போகிறேன். ஏன் சிக்கந்தர் தர்கா? ஆமாம். அப்படி இல்லை எங்கே போகிறீங்க? கோயிலுக்கு போகிறேன், முருகன் கோயிலுக்கு போகிறேன். எங்கே? அந்த முருகன் கோயில் மலை. இப்படி தானே தவிர மலை மலை தான் அது, மலை அது அந்த பேர் மலை தான் அது இல்லைங்களா?
நிச்சயமா.
இப்படி வந்து பாஜக அரசியல் செய்யறதுக்கு திமுக வந்து பட்டுக்கம்பளம் விரித்து
வரவேற்கிறார்.
வரவேற்குது. புரியுதுங்களா? அப்போ அதே தான் இப்போ திருச்செந்தூர் விஷயத்தில்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி சார்.